என்ன முடிவு பண்றது குறிப்பா சொல்லலாம். எனக்கு போ போட்டியே இல்லைன்னு நினைக்கிறீங்க நீங்க. இந்த இடத்துக்கு என்ன தள்ளி விட்டது யாருன்னு நினைக்கிறீங்க? முதுகு பூரா காயம் சார், ரத்தம் வடுக்கல். என்னை குத்தி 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 கொலை பண்ணிட்டாங்க. என்னை வந்து ஒரு படம் வீட்டுக்கு வந்து பேசுவாங்க, பேசிட்டு போவாங்க, பேசி அந்த படம் அந்த படம் வந்து மிஸ் ஆகும், ஏதோ ஒரு காரணம் இருக்கும். யார் காரணம் என்று சொன்னா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் எழுதி மேடையில் இருக்கிற என் நண்பர்களாம் வந்து எழுதி கொண்டு வரலாம்னு நினைச்சேன். ஆனா பேசுறதுக்கு நேரம் போ போதுமானு தெரியாததுனால எதுக்கு எதுக்கு எழுதணும்னு சொல்லிட்டு நான் எழுதாம வந்துட்டேன். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கம். இது போன்ற ஒரு வாய்ப்பை ஆண்டவன் தந்ததற்கு ஆண்டவனுக்கு நன்றி. இது போன்ற ஒரு வாய்ப்பை மீண்டும் மீண்டும் எனக்கு கொடுத்தால் மீண்டும் மீண்டும் ஆண்டவனுக்கு நன்றி சொல்லி நன்றி சொல்லிக் கொண்டே இருப்பேன். இந்த படம் madrasmafiacompany, இது வந்து இந்த படம் உருவானது வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது ரொம்ப நிதானமா பொறுமையா எடுத்த ஒரு நல்ல ஒரு இயக்குனர் கிடைச்சதால, நான் எனக்கு கிடைச்ச இயக்குனர் எல்லாமே நல்ல இயக்குனர் தான். திரு ஆர் உதயகுமார்ல இருந்து, திரு ஆர் கே செல்லுமணியில இருந்து, திரு பேரரசுல இருந்து, அப்கோர்ஸ் பேரரசு படம் நான் ஒர்க் பண்ணல, ஆனா ஒர்க் பண்ணிருக்கேன். திரு ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள், அவருடைய தகப்பனாருடைய இசையில சின்ன வயசுலன்னு சொல்லுங்க பரவாயில்ல, நான் சொல்ல நான் சொல்லல பரவாயில்ல. சின்ன வயசுல இருந்து கிட்டத்தட்ட செல்லுமணி சார் சொன்ன மாதிரி தான் ஒரு நாற்பத்தி ரெண்டு வருஷங்களுக்கு முன்னால நாங்க படிச்சோம் ஒன்னா. அப்போ தரணின்னு ஒரு ஒரு செய்யார் ரவி, அவங்க நான்லாம் கிளாஸ்மேட். இந்த ஒல்லியா ஒருத்த விஸ்குன்னு போவா, இப்படி டக்குன்னு கிராஸ் பண்ணுவா, வாமா மின்னல் டக்குன்னு போயிடுவார். யாருன்னு பார்த்தா ஆர்கே செல்லுமணி சரக்குன்னு போயிடுவார். எங்கடா போறாரு எங்கடா போறாருன்னு பார்த்தா போயிட்டு இருப்பாரு ஒருத்தர். அதே மாதிரி என்ன பார்த்தா எல்லாருக்கும் பிடிக்காது. காரணம் வந்து என்ன காரணம்னு தெரியல. இன்ஸ்டியூட் போன உடனே என்னோட ரவுடித்தனத்தை ஆரம்பிச்சதான் நினைக்கிறேன். இன்ஸ்டியூட்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கால் எடுத்து வைக்கிற வைக்க போகும்போது ஃபீஸ் கட்டலான்னு போறேன் இன்ஸ்டியூட்டுக்கு. போற இன்ஸ்டியூட்டுக்கு அன்னைக்கு லீவு. நானும் கேமராமேன் பன்னீர் பரணி மூணு பேர் தான் ஒன்னா போறோம். என்னடா இது லீவ் விட்டாங்களேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு பார்த்தா ஒரு அங்க ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்தது, ஸ்ரீலங்கன் ஒரு இஷ்யூ ஒண்ணு. ஸோ வந்து நேரா வந்து பாண்டவத்துல இருந்து சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ திரைப்பட அந்த நிகழ்வெல்லாம் பேசணும்னா நீண்ட நெடிய நேரம் பிடிக்கும் என்கிற காரணத்தால் நான் குறைச்சிக்கிறேன். என் நண்பன் வந்து அப்கோர்ஸ் ஆர் கே அது செல்லுமணி அவர்களாகட்டும் அல்லது ஆர் உதயகுமார் ஆகட்டும். உதயகுமாரோட முதல் படம் நான் வந்து பண்ணும்போது அப்ப கமல் சார் ஆபீஸ் இருக்கு இல்லைங்களா இந்த தேனாம்பேட்டையில, அதுதான் வந்து எங்களுடைய மணி ஐயரோட ஆபீஸ். அங்க நாங்கெல்லாம் அடிக்கடி மீட் பண்ணுவோம், பேசுவோம். அப்கோர்ஸ் பி வாசாரி நாங்க தான் மீட் பண்ணேன். ஸோ அதே கம்பெனில நான் ஹீரோ பண்றேன் பாலைவன பறவைகள். ஸோ அதை வந்து ஆர் உதயகுமார் பாக்குறாரு. ஆர் உதயகுமார் வந்து அந்த படம் கிடைக்கும் போது அப்ப அவருக்கு திருமணம் ஆகல. ஸோ இந்த படத்தை சக்சஸ் பண்ணிட்டு தான் நான் திருமணம் பண்ணுவேன்னு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தாரு. அது வந்து நாங்க நாங்கெல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணி கொடுத்தோம் அந்த படம். ஸோ எனக்கு ஷூட்டிங் கூப்பிடுறாரு ஒரு நாள். ஷூட்டிங் பண்ணலான்னு போது நடிகர் கார்த்தி டேட் கொடுத்துட்டாரு, நீ வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லும் போது எனக்கு நூத்தி நாலு டிகிரி ஜுரம். நான் சொன்னேன், உதய் முடியலடா என்னால. என்னை அப்படியே கை காலை பிடிச்சி தூக்கி தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போய் கார்ல வச்சு என்னை எங்க கொண்டு போறாங்கன்னா போரூர் வரைக்கும் கொண்டு போறாங்க. இந்த ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் இருக்குல்ல அங்க, அது அன்கன்ஸ்ட்ரக்டட் பில்டிங். இப்ப சொன்னார்ல அவரு, அதான் வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும். இப்ப கூட அது இருக்குன்னு பார்த்தேன். அதுல வந்து கேமரா சிவிதான் கேமரா கேமரா வந்து ஒரு அப்படியே அப்ப வந்து இங்க எங்க பிலிம் பை பிலிம் ஸ்டூடெண்ட்னு போடுவாங்க. எங்க திரைப்பட கல்லூரி கூட எங்களுக்கு ஒரு கான்பிடன்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப பக்கபலமா எல்லாரும் இருந்தாங்கன்றது வேற விஷயம். ஸோ ஒரு லென்த்தி ஷாட் வச்சோம்னா சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி ஒரு லென்த்தி ஷாட் ஒன்று வைப்போம். இங்க இருந்து கேமரா அப்படியே கிரைன் போனா கிரைன்ல இருந்து டவுன் வரும், இங்க இருந்து மேல போகும். ஒரு நாள் முழுக்க இந்த ஷாட்டை தான் எடுத்துட்டு இருந்தேன். என்ன ஓட விட்டு ஓட விட்டு நான் சொன்னேன், சொல்லு முடியலடா எனக்கு. அப்படி அப்படி ஒரு ஒரு படம் பண்ணோம். ஸோ டெடிகேஷன் என்பதை நான் அன்றைக்கு கற்றுக்கொண்டேன். அதே போல ஆர் கே செல்லுமணி சொல்லலாம். அவருடைய முதல் படம் வந்து அவர் படம் கிடைச்சி படம் கிடைக்கும்னு ஆசைப்பட்டா, பட் நான் கொஞ்சம் பிஸியா இருந்த நேரம். ஸோ இந்த படம் நான் பண்றேன்டா நான் பண்றேன்டா பக்கத்துல ஆஃபீஸ் thirteen Rajapathar street, fourteen Rajapathar street. அப்போ வந்து புலன் விசாரணை படம் பண்ணும்போது இப்படி ஒரு கேரக்டர் இருக்கும். ஆட்டோ சங்கர் யாருன்னா ஆட்டோ சங்கர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்க இன்ஸ்டியூட்ல இருந்து பரமணில இருந்து ஒரு ஒரு பாலம் இருக்கும், நடந்து போற பாலம் ஒன்று இருக்கும். அந்த பாலம் வந்து தாண்டி போகுதோட ஆயிடுச்சு. இப்ப இப்போ ரெண்டு ரோடு ஆயிடுச்சு. அதை தாண்டி போனா அவர் இருக்கிற இடம். நாங்கெல்லாம் பா பார்த்துருக்கோம் அப்பெல்லாம், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேரக்டர் அதை கொடுக்குற நான் ஒரு ஜாலியா பண்ண அந்த கேரக்டர். ஸோ அந்த படத்தை பண்ணும்போது உண்மையா ஒரு நாள் படம் பண்ணும்போது செல்லுமணி சார் சொன்னது கரெக்டு தான். ஸோ முழுக்க முழுக்க அந்த படத்துக்காகவே அந்த படத்திற்காக வாழ்ந்தவன் என்று சொல்லலாம். என்னை வந்து இந்த கேரக்டர் எப்படி பேசினா பேசினா நல்லா இருக்குமா, இப்படி பேசினா அப்படி பேசினா அப்படி பேசினா நல்லா இருக்குமான்னு என்ன என்னை வந்து தூரத்துல இருந்து பார்த்து ரசிப்பாரு. ஆர் கே செல்லுமணி பார்த்துட்டே இருப்பாரு, என்னை பார்த்துட்டே இருப்பாரு. ஸோ நான் பண்றதெல்லாம் ரசிப்பாரு. ஸோ எனக்கு ஒரு இடம் கொடுத்த இயக்குனர் இந்த நான் ஒரு நன்றி சொல்லவே இல்லை அவருக்கு. இந்த நேரத்துல நன்றி சொல்றேன். Thank you R K Selvamani. இன்னைக்கு வந்து என் நண்பனா இருந்து எனக்கு ஒரு இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி. அதே போல இந்த படக்குழுவை ஆசீர்வாதம் செய்வதற்காக வந்த என்னுடைய நண்பர்கள் ஆர் உதயகுமார் ஆகட்டும், ஆர் கே செல்லுமணி ஆகட்டும், இருவருக்கும் இந்த என் நண்பர் பேரரசு ஆகட்டும், அனைவருக்கும் என்ன என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தையும் நன்றியும் பாசத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த படத்துல வந்து திரு அண்ணாதுரை அவர்கள் இது கதை வந்து என்கிட்ட சொல்லும் போது என்ன வேற ஒரு ஷூட்ல இருந்தேன், வேற ஒரு ஷூட்டிங்ல இருந்தேன். ஷூட்டிங்ல இருக்கும்போது என்னை வந்து அப்ரோச் பண்ணாங்க. நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். இல்லை நான் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ திரும்ப என்ன ட்ரை பண்றாங்க, திரும்ப நான் வேணாம்னு சொல்றேன். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? டைரக்டர் பின்னால் இருக்காரு. ஸோ திரும்ப என்ன ட்ரை பண்றாங்க. திரும்ப நான் வந்து லைன் ஃபுல்லா கேட்கறேன், ஒரு தடவை ஃபுல்லா கேட்கறேன் அப்படின்னு கேட்டு ஒத்துக்கிட்டேன். ஒத்துக்கிட்ட படம் தான் இன்னைக்கு madrasmafiacompany நீங்க எல்லாம் பாக்குற படம் இன்றைக்கு. ஸோ இந்த படத்தோட தயாரிப்பாளர் என்ன அணுகும்போது நான் கேட்ட ஒரே ஒரு வார்த்தை, நான் கேட்ட சம்பளம் எனக்கு சம்பளம் கொடுத்துருவீங்க எனக்கு தெரியும், ஓகே. அதே போல என்னை நம்பி வருகிற இந்த தொழிலாளர் இருக்காங்க இல்லையா, இந்த இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் நீங்க சம்பளம் கரெக்டா கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டேன். அந்த சம்பளத்தை ஒரு அப்பழுக்கில்லாமல் இன்றைய வரை கையிலே கொண்டு சேர்த்தவர் என்னுடைய அருமை நண்பர் அண்ணாதுரை அவர்கள். அண்ணாதுரை என்றால் சி என் அண்ணாதுரை கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க எல்லாம், காஞ்சிபுரத்துல பிறந்தவர். அவர் வந்து எனக்கும் அவருக்கும் எனக்கும் ஆர் கே செல்லுமணிக்கும் எனக்கு ஒரு சின்ன பந்தம் இருக்கு, அது வேற விஷயம். ஆனால் அந்த சி என் அண்ணாதுரை என்றைக்கு இறந்தாரோ அன்றைக்கு பிறந்தவர் தான் திரு அண்ணாதுரை அவர்கள்.
அந்த அதாவது வந்து இப்ப நான் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கோம், வா வாத்தியாரன்னு ஒரு படம். அதுல வந்து Karthi sir, Sathyaraj sir, Rajkiran sir, நான் எல்லாம் பண்றோம். ஸோ அந்த கதையை கிட்டத்தட்ட அப்படிதான் எம்ஜிஆர் அவர்கள் தவறிய போது பிறக்கிறவர் தான் கார்த்தி சார்னு ஒரு கதை பண்ணோம். ஸோ இது அந்த மாதிரி பேரறிஞர் அண்ணா வந்து இறந்த நாள் அன்று பிறந்தவர் தான் இந்த இந்த அண்ணாதுரை. அதனாலதான் பேரு அண்ணாதுரைன்னு வச்சிருக்காங்க இவருக்கு. அதனால இவருடைய மனைவி பேர்ல வந்து இந்த படம் தயாரிச்சாரு. இந்த பேசுகிற இந்த பெண்மணி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து நான் பேசுகிற சம்பளத்தை எனக்கு உடனடியாக தந்தவர் இவர் என்று சொல்லுகிற அளவுக்கு இவர் வந்து ஒரு நல்ல தயாரிப்பாளராக இருக்காரு. இது போலதான் நாங்க வந்து எதிர்பார்க்கிறோம். இது போல வந்து நடிகர்களும் இந்த போன்ற இயக்குநர்களும் இது போல வந்து இன்னும் எதிர்பார்க்கிறதா நாங்க வந்து சீக்கிரம் சீக்கிரம் அதாவது உழைக்கிற உழைப்பாளி அதுதான் வேலை செய்யறாங்க. இன்னைக்கு பணம் கிடைச்சா மகிழ்ச்சி அடையாதவங்க யாருமே கிடையாது. சோ அதனால வந்து அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். இன்னும் நிறைய நீண்ட நீண்ட நெடிய பயணம் உங்களுக்காக காத்திருக்கு சார். இன்னும் எத்தனை பேர் உங்ககிட்ட காசு சொல்ல போறாங்கன்னு தெரியல, காசு சொல்லுவாங்க, இருந்தாலும் முடிவெடுக்க போறது நீங்க தான். இந்த படத்துல என்னோட சேர்ந்து ஒர்க் பண்ண தெரியும் தெரியும் என்னுடைய மனைவி, மனைவி என்றால் படத்துல என்னுடைய மனைவியா நடிச்சாங்க. ஆனா போட்டு கொடுத்துட்டு போயிட்டீங்க என்ன வந்துட்டு ஒரே கத்தில ரெண்டு ஓரம் கூட அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, என்னுடைய இந்த படத்துல பணியாற்றிய தீபா அவர்களாகட்டும், அல்லது சமீதா அவர்களாகட்டும், அல்லது ஆர் ஆரத்தியா ஆராதனைவா ஆராதனா நீ சொன்னா கரெக்டா இருக்கும்டா. இவன் முகத்தை கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க எல்லாரும். அதனால ஆரா ஆராதனை ஆகட்டும், அல்லது இன்னும் இந்த படத்துல பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு என்னுடைய மனசுல இடம் பிடிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு நீண்ட வாழ்த்துக்களும் நன்றியும். அது போக இசையமைப்பாளர் இவர் வந்து இவருடைய தகப்பனார் படத்துல நான் பணியாற்றிருக்கேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோ பண்ணும்போது, ஃபர்ஸ்ட் டைம் என்ன ஃபர்ஸ்ட் டைம் இல்ல, அப்போ வந்து அப்பா தான் மியூசிக் டைரக்டர். இவர் வந்து லண்டன்ல ஒரு ஷோ பண்ணுனாங்க. லண்டன்ல ஒரு ஷோ பண்ணும்போது தேவா சார் தான் மியூசிக் நான் முடிவு பண்ணிட்டேன். அப்போ ஒரு பிரதர்ஸ் வந்து சபேஷன் முரளி ஆகட்டும் அல்லது சம்பத்தண்ணன் ஆகட்டும் எல்லாரும் வரீங்க அப்படின்னு. அப்போ தேவா அண்ணன் சொன்னாரு, என் சன்னு வந்து ஸ்ரீகாந்த் தேவா வந்தா நல்லா இருக்கும். இவரையும் கூட கூட்டு போயிட்டோம். அவங்க அஞ்சு பேர் வந்து இவரு இவரு கூட வந்துருவாரு. சோ அதனால அப்பா போட்ட ஞாபகம் சாங் வந்து எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு. ஒரு படத்துல வந்து ஒரு பெரிய ஹீரோ பாடி இருந்தா மிகப்பெரிய ஹிட்டா இருக்கும். ஒருவேளை என்னோட போற காலமா என்னன்னு தெரியல, நான் பாடினதால அந்த பாட்டு வந்து அந்த பாட்டு வந்து அந்த பாட்டுக்கு ஒரு மரியாதை போச்சான்னு தெரியல. சோ அந்த பாட்டு எழுதின ஒரு காளிதாசன் ஒரு ஒரு ரைட்டர் இருந்தார். அப்போ நான் சொல்றது வந்து நைன்டிஸ்ல நைன்டீன் நைன்டி ஒன்ல சொல்றேன். சோ மிகப்பெரிய விஷயம் விஷயம் வந்து யார் எதை செய்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். நான் வந்து இன்னைக்கு வந்து R K Selvamani sir sir சொன்னாரு, நான் பாக்குறது ஒரு மாதிரி இருப்பேன், சட்டையெல்லாம் ஒரு மாதிரி போட்டிருப்பேன், அதனால என்ன யாருக்கும் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாரு. உண்மைதான் சார். நீங்க வந்து நீங்க யதார்த்தமா வாழ்ந்தீங்க. யதார்த்தமா ஆர் கே செல்வமணி வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதர். அதே மாதிரி ஆர் உதயகுமார் ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதர். நான் ஆர் கே செல்வமணி வந்து ஒரு தடவை ஒரு தடவை ஆபீஸ்க்கு போயிருந்தேன். எப்படி இருக்க அப்படின்னு கேட்கும்போது அவன் சூஸ் பண்ணிட்டு இருந்தான். இது இந்த நம்ம அந்த இதெல்லாம் கூடார மாதிரி இருக்கும்ல, இந்த ஸ்போர்ட்ஸுக்கெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஜிப்பெல்லாம் வச்சுட்டு ஜிப் திறந்தா உள்ள மூச்சுக்கலாம், அந்த மாதிரி அந்த மாதிரி வச்சுட்டு அப்புறம் வந்து காலை உள்ள விட்டு படுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. நான் சொன்னேன், செல்லுமணி வீட்டுக்கு ஏதாவது வாங்க போறியா அப்படின்னு. இல்ல, ஷூட்டிங்காக பண்றேன். ஷூட்டிங் பண்றியா? யாருக்காக பண்ற? அடிமைச்சங்கிலி ஒரு படம் எடுத்துட்டு இருக்காரு. அடிமைச்சங்கிலி படத்துக்காக இவன் வந்து போகாத காடே கிடையாது. அதுல இந்த யூனிட் பாய்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் காலை உள்ள விட்டு படுத்துக்கிறோமாமா. எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பெரிய டென்ட், டென்ட்னா அப்ப அந்த இந்த ஸ்போர்ட்ஸ் டென்ட் மாதிரி இருக்கும்ல, அது உள்ள படுத்துக்கணுமாமா. இவன் வந்து செலக்ட் பண்ணிட்டு இருக்கான் சீரியஸா. நான் செலக்ட் பண்ணி பார்த்துட்டு போடா நீயும் ஒரு படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டம் அந்த படத்துல அடி நான் நான் ஆக்ட் பண்ணேன் அந்த படத்துல அடிமைச்சங்கிலி பார்த்துருப்பேன். அது உண்மையாவே எங்களை அடிமையாக ஆக்கிட்டாரு. ஆர் கே செல்வம் ஏதாவது எம் என் நம்பியார் வந்து இவர் எல்லா படத்துலயும் இருப்பாரு. முதல் படத்துல வந்து எல்லா படத்துலயும் எல்லா படத்துலயும் வந்து எம் என் நம்பியார் இருப்பார். அவர் இவரை பார்த்து ஒரு கேள்வி ஒரு கேள்வி கேட்டார், செல்வமணி நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன், நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன் அப்படின்னு கேட்டார். ஓப்பனாவே கேட்டார். ஸோ அந்த மாதிரி ஒரு தன்னுடைய படத்திற்காக என்ன வேணுமோ அதை எடுக்கக்கூடிய ஒரு இயக்குநரை தான் நான் கண்ணுக்கு தெரிஞ்சார். எனக்கு தெரிஞ்சு என்ன வேணுமோ அதை அதை எடுத்தாகணும், அதை எடுத்து இன்னைக்குள்ள எடுக்கணும், இன்னைக்கு நைட்டுக்குள்ள எடுத்தாகணும், அப்பதான் ப்ரொடியூசருக்கு லாபம் கிடைக்கும். இதனால நாங்க கஷ்டப்படுறத பத்தி எனக்கு ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு சொன்னாங்க, இன்னைக்கு நிறைய பேர் சொன்னாங்க, இன்னும் வயது வந்து வயசு ஜஸ்ட் is number sir. இன்னும் வந்து ஆர் உதயகுமார் இருக்காரு, அவரோட முதல் படம் என் கூட தான். ஆர் கே செல்வம் இருக்காரு, அவரோட முதல் படம் என் கூட தான். அவரு அசிஸ்டன்ட் டைரக்டர் பண்றேன்னு சொன்னாரு. அவரு அவருடைய ஓ சக்தி பராசக்தின்னு ஒரு படம். அந்த படம் வந்து ராமநாராயண் சாரோட நான் நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். என்ன அந்த படத்துல வந்து ஹீரோவும் நான் தான், வில்லன் நான் தான். வைங்களா, நல்லா இருக்கும் அந்த படம். அது சின்ன ஒரு சின்ன கரெக்ஷன் சார். நீங்க வந்து ஒரு நடிகரை வந்து நடிகராகவே பார்த்துருவாங்க, நகைச்சுவை பண்ணா நகைச்சுவை பார்த்துருவாங்கன்னு. ஆனால் என்னால் மட்டும் பயம் காட்டவும் முடியும் சார். என்னால பயம் காட்டவும் முடியும், உங்களை உங்களை வந்து பயமுறுத்தவும் என்னால முடியும். அது அந்த அந்த கலையை வந்து எனக்கு கத்துக் கொடுத்தது ஆர் கே செல்வமணி, இது இருக்கும் ஆர் உதயகுமார் தான். ஏன்னா வந்து ஆர் உதயகுமார் படம்லாம் வந்து உறுதிமொழி நான் பண்ணும்போது எக்ஸ்ட்ரானரி கேரக்டர். இப்பவும் நான் அந்த கதையை சொன்னோம்னா இப்ப சொல்லுவாங்க எல்லாருமே, ஏன் இந்த படம் திரும்ப நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நான் வந்து ஒரு பொண்ணை கெடுத்துட்டு ஒரு டாக்டரை பார்த்து கேட்பேன். டாக்டர் என்ன டாக்டர் நடிச்சார் யாருன்னா சிவகுமார் சார். அவரை பார்த்து கேட்பேன், நான் வந்து பொண்ணை கெடுக்கலன்னு லெட்டர் கொடுங்க. அவர் வந்து ரொம்ப சீரியஸா வந்து இல்லை நான் நீ இதான் கெடுத்தேன் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு. கட் பண்ணா வீட்டுல போய் அவர் மனைவியை கெடுத்துருவேன். மனைவியை கெடுத்துட்டு மனைவியை நான் தான் கெடுத்து லெட்டர் கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதான் கதை. ஸோ என்னை வந்து கொலை பண்றதுக்காக ஒருத்தர் அலைவாரு. ஸோ என்னை கொலை பண்றதுக்காக ஒரு கொலை வெறியில ஒருத்தர் சிவகுமார் சார் இருப்பாரு. பிரபு சாரை போய் ரிலீஸ் பண்ணி கூட்டு வருவாரு, இவர் கொலை பண்ணணும்னு. இவர் கத்திய மேல போட்டு புடிச்சு புடிக்கும் போது நான் ஓடிடுவேன். ஏன் குத்தலன்னு சிவகுமார் சார் கேட்பாரு. இவனை கொலை பண்ணதுக்காக தான் நான் தூக்கிலே தூக்கு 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 மாடிக்கு போனேன் அப்படின்னு சிவகுமார் சார் சொ பிரபு சார் சொல்லுவார் சிவகுமார். அதாவது என்ன கொலை பண்ணதுக்காக தான் ஒருத்தர் ஜெயிலுக்கு போயிருக்கான், அவனை கூட்டு வந்து இவர் வந்து இவனை கொலை பண்ணணும்னு சொல்றாரு. இந்த ஒரு கதையை வந்து சொன்ன உடனே ரொம்ப ரொம்ப லைச்சிட்டு அந்த படத்துல நான் வந்து அந்த படம் ரொம்ப பிஸியான நேரம், பட் ஊட்டிக்கு அங்க இங்க சுத்தி போய் அந்த அந்த என்னை அலைவிட்டா பாருங்க, வாரு சிரிக்கிறா பாருங்க உதயகுமார். ஐயோ, தேக்கடியில கொண்டு போயிட்டு தேக்கடியில பிரபு சார்ல பாடி பாடி நான் தண்ணி ஊத்திக்கிறேன் பாரு, சுடு தண்ணி ஊத்திக்குவாரு அவர். எனக்கு பச்சை தண்ணியில நடுங்கிட்டு இருப்பேன். இந்த லொடக் பாண்டு மாதிரி ஒருத்தர் இருப்பான், தரணின்னு ஒரு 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 டேரக்டர் இருக்காங்க. மச்சான் மச்சான் பூசிடுறேன் மச்சான் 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 பூசிடுறேன் மச்சான், மேல வந்து பூசி விட்டுருவேன். நான் அப்படியே நின்றுட்டு இருப்பேன். ஃபுல் அந்த, அதாவது என்னன்னா நடு காட்டுல எங்க ஷூட்டிங் நிறுத்திட்டாங்க. நடு காட்டுல தேக்கடியில ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க ஆர் உதயகுமார். எனக்கு என்னன்னா அந்த உள்ள தள்ளி காட்டுக்குள்ள எங்களை தள்ளி கதவு மூட்டு காட்டு காட்டுக்கு ஒரு தோட்டக்கார மாதிரி போயிடுவாரு. அவர் கதவை மூடிட்டு இந்த இந்த கம்பி போடுவாங்கல்ல, அந்த கம்பி ராடெல்லாம் போட்டுட்டு போயிடுவார். போனாங்கன்னா அடுத்த நாள் காலை தான் அவரை எழுப்பி கூட்டு வரணும். ஒரு நாள் எங்களுக்கு ரெண்டு மணிக்கு ஷூட்டிங் முடிஞ்சு, நைட்டு ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு முடிஞ்சது. எனக்கு பிரபு சார் சிவகுமார் சார்லாம் நாங்க போய் இவரை எழுப்பி கூட்டு வந்து கேட்டை திறந்து வெளியில போறோம். நான் சொன்னேன், உதய் இந்த மலை இந்த மலை ஒரு டேல பார்த்துட்டு இந்த மலையெல்லாம் பார்த்து நீ ஷூட்டிங் பண்ணி இந்த இடத்துல பள்ளம் நோண்டுறோம், இந்த இடத்துல ஒரு குடிசை போடுறோம், செட்டு போடுறோம், சூப்பரா இருக்கும் அப்படின்னு எடுத்துட்டீங்க. இதை பல்லாவரத்திலே பண்ணிருக்கலாம் மேடம், எதுக்குடா உங்களுக்கு தூரம் வந்து அப்படின்னு உதய் சிரிச்சுட்டு இருக்கா உட்காந்துட்டு. என்னன்னு கேட்டீங்கன்னா மலைக்கெல்லாம் லைட் பண்ண முடியாது, நாங்க அந்த ரோடுக்கு மட்டும் லைட் போட்டிருக்கோம். இவ்வளவு பெரிய வண்டுங்க, அந்த காட்டுல லைட்டே பார்த்தது இல்லை. வண்டு வந்து மூ பிஸ்குன்னு அடிக்கும், பிஸ்குன்னு அடிக்கும். இங்க வந்து அடிச்ச உடனே அப்படியே நின்றுட்டு இருப்பேன். நான் வந்து நான் வந்து ஃபுல் சகதி, என் ஃபேஸ் தெரியக்கூடாது, கதைப்படி என் ஃபேஸ் தெரியக்கூடாது. என் ஃபேஸ் தெரிஞ்சதுன்னா ஹீரோக்கு என்ன யாருன்னு தெரிஞ்சிடும். அவர் தண்ணியில முக்கிட்டு எடுக்கும்போது அதை பேட்ச் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. எங்க திருவள்ளூர்ல வந்து ஒரு ஒரு இடத்துல பேட்ச் ஒர்க் பேட்ச் ஒர்க் பண்ண ஒரு ஃபிஷிங் ஒரு நர்சரி மாதிரி, அதுல வந்து அந்த முக்கியம் எடுக்கணுமாமா. முக்கியம் எடுத்தா என் மேல பூரா புழு ஓடிட்டு இருக்கு, மீன் புழு எல்லாம் ஓட்டு சொல்லுகிறது. நான் சொன்ன உதயகுமார விட்டுரு பிரபு சார் முக்கிய படி எப்படி ஒரு முக்கியம் எடுத்துடுற முக்கியம் எடுக்கிறார் ரெண்ட போட்டு எனக்கு ஐயோ. உண்மையை சொல்ல போனா இன்றைய வரை நான் திரையுலகத்துல இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கெல்லாம் அதற்கெல்லாம் அடித்தளம் போட்டது இவங்க ரெண்டு பேரும் தான். ஏன்னா படாத கஷ்டங்கள்லாம் இந்த கஷ்டங்கள்லாம் பட்டு தான் நாங்கெல்லாம் நடிகை நான் இன்றைக்கு வந்திருக்கோம். நீங்கெல்லாம் பாராட்டுறீங்க. நீங்கெல்லாம் வந்து இன்றைக்கு வந்து குழந்தையில இருந்து நான் பார்த்திருக்கேன், நிறைய பேர் சொன்னாங்க இன்னைக்கு. ஸோ அஃப்கோர்ஸ் பெருமையா தான் இருக்கு. இத்தனை வருஷம் நம்ம சினிமால இருக்கோமா, ஒரு நாற்பது ஆண்டு காலம் சினிமால இருக்குமா, திரையுலகத்துல இருக்கோமா. இது வந்து ஒரு பணம் சம்பாதிக்கலாம், அது வேற விஷயம் சார். ஆனா பணமே வாழ்க்கையாயிடக்கூடாது. பணம் வந்து ஒரு அளவுக்கு மேல பணம் இருந்துச்சுன்னா இங்க இருக்கிற எல்லாத்தையும் பணம் கிடையாது, பணம் கொஞ்சம் குறைவா தான் இருக்கும். ஆனா நாங்கெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கோம். பணம் நிறைய வந்துச்சுன்னா பணத்துக்கு தான் மரியாதை கொடுப்போம், மகிழ்ச்சி போயிடும். பணத்தை நம்ம காப்பாற்ற வேண்டியிருக்கோம். நம்மளை பணம் காப்பாத்துது, நம்மளை காப்பாத்தணும் நம்ம சொல்றதை பணம் கேட்கணும், பணம் சொல்றதை நம்ம கேட்கக்கூடாது. இது வந்து ரஜினி சார் மாதிரி ஒரு பெரிய நடிகர் சொன்னா நீங்க எல்லாம் கேட்பீங்க, ஒருவேளை நான் சொன்னா கேட்க மாட்டீங்களான்னு தெரியல, பரவாயில்ல விட்டுருங்க, நோ ப்ராப்ளம். அது அது ஒன்றும் அது பிரச்சனை கிடையாது. ஸோ சொல்றேன், ஸோ வந்து எது முக்கியமோ அதுதான் முக்கியம். இன்னைக்கு ஒரு பெரிய நடிகர், இது வந்து நானா வந்து நானா வந்து ஒரு ஒரு கல்லா எடுத்து நானா கட்டின வீடு, நானா செதுக்குன சிலைன்னு ஒருத்தர் சொல்லும் போது நம்ம ரசிப்போம். ஆனா நானும் கிட்டத்தட்ட அப்படித்தான் சார். யாருமே இல்லை, பின்புலம் கிடையாது, என் முன்னோர்கள் என் முன்னோர்கள் கிடையாது திரையுலகத்துல. நானு, ஆர் கே செல்லமணி, இந்த பக்கம் உதயகுமார், எல்லாருமே வந்து போராடி வந்தவங்க தான். போராட்டம் ஒரு மிகப்பெரிய போராட்டம் இருக்கும். இது வந்து என் முன்னோர்கள் கிடையாது. நான் வந்து செத்து சுண்ணாம்பா இருக்கேன் சின்ன வயசுல. நடிக்கும்போது ஒரு பெரிய பயம் இருக்கும். இப்பெல்லாம் தீபாவளிக்கு ஊருக்கு போவாங்க எல்லாரும். நான்லாம் லாஸ்ட் மினிட்ல வண்டி ஏறி ஊருக்கு போய் தலையை காமிச்சு நைட்டோட இருட்டோட இருட்டுல கிளம்பி வந்துடுவேன். ஏன்னா அச்ச உணர்வு, படிச்சு முடிச்சிட்டோம், திரைப்பட கல்லூரியில் மாணவன் ஆயிட்டோம், அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு பயங்கர பயம் ஒன்று இருக்கும். என்னை விட அதிகமாக நேசித்தவர் என்னுடைய தகப்பனார். எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன். நான் பார்த்திபன் சார் ஷூட்டிங்ல இருக்கேன், இந்த வாகினி ஸ்டுடியோல. நைட்டு வந்து லேட் ஆகும் சார்னு சொல்றாங்க. நான் பரவாயில்லன்னு விட்டுட்டேன். பரவாயில்ல சார், எவ்வளவு நேரம் ஆகும், ஒரு டென் தேர்ட்டி லெவன் ஓ கிளாக் ஆயிடும் சார். சரி பரவாயில்ல, லெவன் லெவன் தேர்ட்டி ஆனாலும் பரவாயில்ல. ஒரு நாள் திடீர்னு வந்து ஒரு அசிஸ்டன்ட் வந்து, சார் உங்களுக்கு முடிஞ்சது சார் அப்படின்றார். முடிஞ்சது அப்படின்னு எட்டரை மணி இருக்கும், ஒன்பது மணி இருக்கும். முடிஞ்சதா அப்படின்னு. முடிஞ்சது சார், உங்களுக்கு முடிஞ்சு சொல்லிட்டேன். நான் உங்களுக்கு போயிட்டு டவுட் கன்ஃபார்ம் பண்றேன், முடிஞ்சது சார்னு சொல்றாங்க. சரி சார், thank you sir, நான் கிளம்புறேன் அப்படின்னு பார்த்து சார் சொல்றேன். பாய் சொல்லிட்டு வீட்டுக்கு வரேன். திரும்ப ஒரு ஒரு அசிஸ்டன்ட் ஓடி வர்றார். ஓடி வந்து, சார் நாளைக்கு நாளைக்கு டேட்டு கேட்டிருந்தோம் உங்ககிட்ட, அந்த டேட்டு நாளைக்கு வேணாம் சார், ஃப்ரீ பண்றாரு என்ன. நாளைக்கு வேணாமா உங்களுக்கு? வேண்டாம். அப்படியா சார், நாளைக்கு நாளைக்கு வேண்டாம் sir. So nice, thank you. இன்னொரு ஃபோன் வருது எனக்கு, அதுல என் தகப்பனார் தவறிட்டாரு அப்படின்னு. ஸோ அவரு எவ்வளவு சினிமாவை நேசிச்சிருக்காரு. அவருடைய சாவுக்கு நான் போகணுன்றதுக்காக எனக்கு டூ ஹவர்ஸ் முன்னாடியே என்னை வந்து சினிமாவில இருந்து என்னை வந்து என்னை வந்து ரிலீவ் பண்ணிட்டு டூ டேஸ்க்கு அவருக்கு நான் அவர் கூட அவர் டெட் பாடி கூட இருக்கணுன்றதுக்காக டூ டேஸ்க்கு எனக்கு ஷூட்டிங்கே என்னை விட்டுட்டு, என்னை விட அதிகமாக நேசித்தவர் என்னோட தகப்பனார் என்று எனக்கு தெரிகிறது. என்னோட அதிகமாக நேசித்தவர் எங்க அப்பா. இவன் இருந்தா இந்த இந்த திரையுலகம் என்றால் நான் இன்றைக்கு நடிகராக நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு அவரும் ஒரு காரணம். இதெல்லாம் வந்து அன்னைக்கு நைட் பௌர்ணமி தான். இந்த பௌர்ணமி விழா நடக்குது, இந்த பாமக விழா நடக்குது. அந்த விழாக்கு நான் போயிட்டு இருக்கேன். அந்த விழா தாண்டி தான் மகாபலிபுரம் வழியா இந்த பக்கம் போனால் ஈஸியாக போயிடலாம். ஸோ நான் வீட்டுக்கு போயிட்டு கிளம்பி போறேன். அப்போ எங்க தகப்பனாரோட டெட் பாடியை பார்க்குறேன். பார்த்துட்டு நான் சொன்ன ஒரே விஷயம், உங்க கூட இருக்கின்றதுக்காக ஷூட்டிங் எல்லாம் எனக்கு ஃப்ரீ பண்ணீங்களாப்பா அப்படின்னு கேட்டேன். என் தகப்பனார்கிட்ட மறைந்த மறைந்த என்னுடைய தகப்பனார், thank you அப்பா. இதெல்லாம் இதெல்லாம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க. யா இது ஒரு பெரிய நடிகராக இருந்தால் பெரிய விஷயமா மாறும். இன்னைக்கு ஆர்கே செல்ல செல்லமணி சார் சொன்ன மாதிரி ஒரு ஒரு சராசரி நடிகன் ஒரு இன்னைக்கு எங்களை முடிவு பண்றது என்ன முடிவு பண்றது குறிப்பா சொல்லலாம். எனக்கு போ போட்டியே இல்லைன்னு நினைக்கிறீங்க நீங்க. இந்த படம் பார்த்தீங்களா, இந்த madrasmafiacompany, இந்த இந்த இடத்துக்கு என்ன தள்ளி விட்டது யாருன்னு நினைக்கிறீங்க? முதுகு பூரா காயம் சார், ரத்தம் வடுக்கல். என்னை குத்தி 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 கொலை பண்ணிட்டாங்க. என்னை வந்து ஒரு படம் வீட்டுக்கு வந்து பேசுவாங்க, பேசிட்டு போவாங்க, பேசி அந்த படம் அந்த படம் வந்து மிஸ் ஆகும், ஏதோ ஒரு காரணம் இருக்கும். யார் காரணம் என்று சொன்னா அந்த படத்தோடைய கதாநாயகனா இருக்கலாம், யாரோ ஒருத்தங்க இருக்கலாம். அவங்க முடிவு பண்ணுவாங்க, இந்த கேரக்டருக்கு இவர் இருந்தா கரெக்டா இருக்கும், வேற யாரா வேணாம். ஸோ இந்த இடத்துக்கு என்னை தள்ளி விட்டுறதற்கு வேற வழி தெரியல சார். எனக்கெல்லாம் எனக்கெல்லாம் வேற வழி தெரியல உண்மையாவே. இந்த மெட்ராஸ்கார் இந்த இந்த படத்துல நான் லீட் ரோலை பண்ணியிருக்கேன். அஃப்கோர்ஸ் லீட் ரோல் கதையின் கதாநாயகன் கிடையாது, கதையினுடைய நாயகன், அவ்வளவுதான்.
ஸோ அதனால வந்து தயவு செய்து வந்து கலையை கலையா பாருங்க. இன்னைக்கு வந்து ஒரு என்னுடைய சகோதரி ஒருத்தவங்க பேசினாங்க, ரொம்ப நேர்மையான பேச்சு, நானும் ரசிச்சேன் அந்த பேச்சை. திரையுலகத்துல இன்றைக்கு நாம் படுகிற கஷ்டம், இன்னைக்கு நமக்கு நமக்குன்னு ஒருத்தர் வேணும்னா அப்படின்னா ஒரு நூறு பேர் இருக்கும், அதுல பத்து பேர் தான் வேணும்னா அந்த பத்து பேர் சூஸ் பண்ற இடத்துல ஒரு ஒருத்தங்க இருக்காங்க. அதனால தயவு செய்து ஆர் கே செல்வமணி போல, உதயகுமார் போல, பேரரசு போல, பேரரசுலாம் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இயக்குனர் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா நம்மளுடைய சாபக்கேடா என்ன காரணம்னு தெரியல, ஒதுக்கி வச்சுட்டு இந்த பக்கம் ஒருத்தரை செலக்ட் பண்றோம் நம்ம. ஸோ அதுலேயும் மிங்கிள் பண்ணி போயிட்டே இருக்கும். இந்த ஓடுற குதிரை என்னைக்குமே ஓடுன்ற மாதிரி அதுல அதுல வந்து தாண்டி போயிட்டு இருக்கோம் பார்த்துட்டு. ஸோ அதனால இந்த படத்துல இந்த படத்துல வந்து மெட்ராஸ் மாஃபியா கம்பெனி நாங்க வந்து குறித்த நேரத்துக்கு முடிச்சோம்னா அதுக்கு முதல் காரணம் என்னுடைய இயக்குனர் தான். எனக்கு டைமே கொடுக்க மாட்டாரு. எனக்கு டைம் கொடுக்காம அவர் ப்ராமண்டிங் பண்றதை நான் பேசுவேன். இது ஒரு சீனா இருக்கும், நானும் முனிஷ்காந்த் எல்லாம் பண்ணியிருப்போம், இந்த சீனா இருக்கும். நான் சொன்னேன், நீங்க பேசுங்க, நீங்க பேச பேச நான் எடுத்து பேசுறேன். தெலுங்கு படம் பண்ணி எனக்கு பழக்கம், அதனால நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப்ராமண்ட் பண்ணுவாரு. மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு, மழை பெய்யும் போது மழையில அந்த சீன் எடுத்துட்டு இருக்கோம், முடிச்சாகணும், முடிச்சுட்டு போகணும் உடனே. நாங்க உடனே போனோம், ஒரு ஒன் ஹவர்ல ஷிஃப்டிங், ஒரு நாளைக்கு அஞ்சு சீன் ஆறு சீன் எடுப்பாரு டேரக்டர். இவருக்காக நாங்களும் நானும் ஒத்த வச்சேன் இவருக்காக, என்ன பரவாயில்ல சார் பரவாயில்ல, நீங்களே பண்ணுங்க நீங்களே பண்ணுங்க. இந்த anandaraj தான் இந்த படத்துல பாப்பீங்க நீங்க. இதுல வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்டான கதை, இந்த கதைக்களம் ரொம்ப புதுசா இருக்கும். இது நல்ல படம் என்று உங்களுக்கு தோன்றினால், உங்க மனசாட்சிக்கு தோன்றினால் நீங்க நல்ல படம்னு எழுதுங்க. கண்டிப்பா வந்து என் பத்திரிகை நண்பர்கள், இந்த ஊடக சமுதாயம் வந்து நாலு தூண்ல ஒரு தூண் மாதிரி நீங்க கொண்டு போய் சேர்க்கறதா இன்னைக்கு நல்ல படமா கெட்ட படமா. நல்ல படம் நல்ல படம் என்று நாங்கள் எடுத்திருக்கிறோம். நல்ல படத்தை நீங்களும் வரவேற்புன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த படத்திற்காக உழைத்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு காசு கொடுத்த தயாரிப்பாளர் இருந்து காஃபி கொடுத்த தயாரிப்பு நிர்வாகி வரை, இன்றைக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர்ல இருந்து பிஆர்ஓல இருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தின என்னுடைய சகோதரி ரோஹிணி, அவங்க உள்ள சொன்னாங்க, பேரை மறந்துட்டேன். என்னுடைய பாருங்க, என்னோட மகளா நடிச்சாங்க அவங்க படத்துல. ஆனா அவங்க பேரே நான் இன்னும் ஞாபகம் வச்சுக்கல, பேர் கேட்டு கேட்டு ஞாபகம் வச்சுக்கல. ஆராதனான்னு பேர் சொன்னாங்க அவங்க எங்கிட்ட. இப்பதான் பேரே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். என்ன பண்றது சொல்லி பார்க்கலாம் நம்மளுக்கு. Thank you, ரொம்ப நன்றி, thank you very much. இது வந்து உங்களை உங்களுடைய உங்களுடைய நாங்க எதிர்பார்க்கறதெல்லாம் உங்ககிட்ட வந்து உங்களுடைய கைத்தட்டலும் வரவேற்பும் தான். இதை நான் பேசின ஒரு கலைஞனுக்கு உங்களை போன்ற ஒரு நல்ல வார்த்தை, நல்ல மகிழ்ச்சியான ஒரு வார்த்தை. நாங்க வந்து பழகிட்டோம், நல்ல படமா கெட்ட படமா, நல்லா ஓடுச்சுன்னா நல்லா ஓடுச்சு ஓகே வேற வேலையை பார்க்கலாம், நல்லா ஓடலனாலும் அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு போற மாதிரி நாங்க நினைச்சிட்டு போயிட்டே இருப்போம். அந்த மாதிரி நல்ல படம், இதை வாழ்த்தணும் வரவேற்கணும் என்று உங்களோடு கேட்டுக்கொண்டு இந்த படத்திற்காக உழைத்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.